வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகையின் பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக அனைவர் கையிலும் மூன்று ரேகைகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை அப்படின்னு மூன்று ரேகைகள் மட்டும் தென்படும். ஒரு சிலர் கையில் மட்டும் நான்காவது ரேகையாக விதிரேகை என்று தெரிவிப்பார்கள். அந்த விதிரேகை இருக்கக்கூடியவர்கள் எப்பொழுதும் நல்ல வசதி வாய்ப்புகளுடன் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதை யோக ரேகை அப்படின்னும் விதிரேகை அப்படின்னும் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த ரேகை உள்ளவர்கள் கண்டிப்பாக வசதி வாய்ப்புகளுடன் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த இருதய ரேகையானது, ஆயுள் ரேகையானது, புத்தி ரேகையானது, விதி ரேகையானது, இந்த நான்கு ரேகைகளும் சாதாரணமாக எல்லோருக்கும் பளிச்சென்று தெரியக்கூடியதாக இருக்கும். இவை நான்கும் கைரேகை சாஸ்திரத்தில் முக்கியமான ரேகைகளாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருதய ரேகைக்கும் சுண்டி விரலுக்கும் இடையில் சிறிய அளவில் செல்லும் ரேகைதான் காதல் ரேகை அல்லது அல்லது திருமண ரேகை என்றும் தெரிவிப்பார்கள். அந்த சுண்டி விரலுக்கு கீழ் இரண்டு கோடுகள் அல்லது மூன்று கோடுகள் தென்பட்டால் அவர்களுக்கு இரண்டு திருமணம் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். ஒரு சிலர் இதை குழந்தை ரேகை என்றும் சொல்வார்கள். சுண்டி விரலுக்கு கீழ் எத்தனை கோடுகள் உள்ளதோ அத்தனை குழந்தைகள் பெறுவார்கள் என்றும் இதை தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் உங்கள் கைரேகையை வைத்து உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும் அவர்களின் குண நலன்களை பற்றியும் தெரிந்து கொள்ள முடியும் என்றும் கூறுகிறார்கள். சுண்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய ரேகையை வைத்து திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வரப்போகிற வாழ்க்கை துணையின் குண நலன்களை பற்றி தெளிவாக தெரிவிக்க முடியும். உன் வாழ்க்கை உன் கையில் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். கைரேகை சாஸ்திரத்தின்படி கூறப்பட்டதாக கூறப்பட்டு வருகிறது இந்த மொழி. அதாவது உங்கள் கையில் உள்ள ரேகைகளை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக தெரியப்படுத்த முடியும் என்று நம் முன்னோர்கள் தெரிவிக்கிறார். இன்று நாம் இந்த பதிவில் தெளிவாக தெரிந்து கொண்டது என்ன அப்படின்னா, இரண்டு ரேகைகள் சுண்டி விரலுக்கு கீழ் அழுத்தமாக இருந்தால் அவர்களுக்கு இரண்டு திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். அடர்த்தியாகவும் நீளமாகவும் தென்பட்டால், அதுவும் ஒரு ஆணின் கையில் தென்பட்டால் அவர்களுக்கு இரண்டு வாழ்க்கை அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள்.
அதாவது இதை திரும்பவும் தெளிவாக சொல்லலாம். இருதய ரேகைக்கும் சுண்டி விரலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய சிறிய ரேகைதான் திருமண ரேகை அல்லது குழந்தை ரேகை என்று தெரிவிப்பார்கள். இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டது குழந்தை ரேகை என்றால் என்ன, அது எங்கு இருக்கும், திருமண ரேகை என்றால் என்ன, அதுவும் எங்கே இருக்கும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.